எலும்பு கூடுகள், பச்சிளம் குழந்தைகள், பெண்கள் என்றும் பாராமல், வயதானவர்கள் என்றும் பாராமல் பௌத்த பேரினவாத அரசு தமிழர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக கொத்து கொத்தாக தமிழர்களை படுகொலை செய்து புதைத்து எங்கு தோண்டினாலும் ஈழமண்ணில் செம்மணியில் எலும்பு கூடுகளாக தோண்டுமிடமெல்லாம் பச்சிளம் குழந்தைகளின் எலும்பு கூடுகள், பள்ளி மாணவர்களின் புத்தக பையோடு எலும்பு கூடுகள், இன்னும் பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு புதைகுழியில் கொத்து கொத்தாக கொன்று குவித்திருக்கிற கொடூர பௌத்த கோத்தபயா ராஜபக்சே செய்த அட்டூழியங்களுக்கு ஐநா மன்றத்திலே நீதி கேட்டு இன்றைய தினம் அனைத்து ஜனநாயக முற்போக்கு அமைப்புகளின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொடங்கி காணாமல் போனவர்களில் தேடி கிடைக்காதவர்கள் இன்றைய தினம் செம்மணியில் எலும்பு கூடுகளாக கிடக்கிறார்கள். இந்த பேரினவாத இலங்கை அரசு ஈழமண்ணில் தமிழர்கள் என்ற ஒற்றை காரணத்திற்காக கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக கொன்றொழித்து அந்த மண்ணில் பிணமாக்கப்பட்டு புதைகுழியில் தள்ளியிருக்கிறார்கள். குழந்தைகளின் எலும்பு கூடுகள், எண்ணிலடங்கா எலும்பு கூடுகள் அந்த மண்ணிலே நெஞ்சை பதற வைக்கும் வீடியோ காட்சிகள் இன்னும் தோன்றுமிடமெல்லாம் தமிழர்களின் உயிரை பணமாக்கப்பட்டு எலும்பு கூடுகளாக இன்றைய தினம் எங்கு தோண்டினாலும் ஈழ மண்ணில் புதைகுழியில் தமிழர்களின் எலும்பு கூடுகள், பச்சிளம் குழந்தைகளின் எலும்பு கூடுகள். பள்ளி போய் வந்த மாணவர்களை காணவில்லை. இன்றைய தினம்தான் தெரிகிறது அத்தனை பேரும் அங்கே பிணமாக்கப்பட்டு அங்கே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று நெஞ்சை பதற வைக்கும் செய்தி தமிழர்கள் காதில் இடியாக ஒலித்து நெஞ்சை பதற வைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழர்களே, ஒன்று கூடுங்கள். இதற்கு மேல் ஒரு இனப்படுகொலை நடக்குமா என்பது சாத்தியமில்லை. நம் மக்களுக்கும் நம் சொந்தங்களுக்கும் நீதி வேண்டி ஐநா மன்றத்தை ஐநா மன்றத்திற்கு கேள்வி எழுப்புவோம், நீதி கேட்டு போராடுவோம். நமது சொந்தங்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு இன்று ஈழமண்ணில் புதைகுழியில் எலும்பு கூடுகளாக, பச்சிளம் குழந்தைகளின் எலும்பு கூடுகள், பெண்களின் எலும்பு கூடுகள், எண்ணிலடங்கா உயிர்களின் எலும்பு கூடுகள் பிணமாக்கப்பட்டு ஈழமண்ணில் புதைகுழியில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நமது சொந்தங்கள் இன்று காணாமல் போனவர்களில் பட்டியலெல்லாம் பிணமாக கிடக்கிறது. இந்த பேரினவாத பௌத்த அரசை வன்மையாக கண்டிப்போம். ஐநா மன்றமே, போர்க்குற்றத்திற்குத்தான் வேடிக்கை பார்த்தாய், இன்று புதைகுழியில் கிடக்கும் எங்கள் மக்களுக்கு நீதி எங்கே, நீதி எங்கே என்று கேட்டு ஜனநாயக முற்போக்கு அமைப்புகள் இன்று வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறது. ஈழ மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு நீதி வழங்கு, உடனடியாக ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக அறிவித்து மரண தண்டனை வழங்கு போன்ற கோரிக்கைகளோடு இன்றைய தினம் முற்போக்கு அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறார்கள். ஆங்காங்கே இருக்கும் தமிழர்களே, வாருங்கள், ஒன்று கூடி இந்த பௌத்த பேரினவாத அரசிற்கு எச்சரிக்கை விடுப்போம், ஐநா மன்றத்திற்கு கோரிக்கை விடுப்போம். நம் மக்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட இந்த ராஜபக்சே அரசையும் ஈழ பௌத்த அரசையும் வன்மையாக கண்டிப்போம். நாம் இறந்த சொந்தங்களுக்கு நீதி கேட்போம், நீதி கேட்போம் என்று கூறி இன்னும் சற்று நேரத்தில் முற்போக்கு அமைப்புகளின் சார்பில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் தலைமையில் இன்னும் சற்று நேரத்தில் நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கும் தமிழர்கள் நம் மக்களுக்கு நீதி வேண்டி ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட வேண்டுமாய் உங்களை கேட்டுக் கொள்கிறோம். தமிழர்கள் என்ற ஒற்றை காரணத்திற்காகவே எலும்பு கூடுகளாக, மனித எலும்பு கூடுகளாக பச்சிளம் குழந்தைகள், இன்னும் கல்லூரிக்கு போன பெண்மணிகள், முதியவர்கள் என்று பாரபட்சமாக்காமல் இந்த பேரினவாத சிங்கள அரசு நம் மக்களை தமிழர்கள் என்ற ஒற்றை காரணத்திற்காக கொன்றொழித்து இன்று லட்சக்கணக்கில் புதைகுழியில் எலும்பு கூடுகளாக செம்மண் செம்மண்ணில் நமது தமிழர்களின் சடலங்கள் எலும்புக்கூடுகளாக புதைக்கப்பட்டிருக்கிறது. வாருங்கள், பேரின அரசுக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிப்போம். ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக அறிவித்து மரண தண்டனை வழங்கி இந்த மக்களுக்கு நீதி வழங்கி ஐநா மன்றமே என்று கோரி முற்போக்கு அமைப்புகள் சார்பில் இன்னும் சற்று நேரத்தில் இங்கே ஆர்ப்பாட்டம் தொடங்கியிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கும் தமிழர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு நாம் தமிழ் மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் நீதி கேட்டு போராட்டம் நடைபெற இருக்கிறது.
தமிழர்களே கலந்து கொள்ளுங்கள். புதகுழியில் எலும்புக்கூடுகளாக கிடக்கும் நமது தமிழர்களுக்கு நீதி கேட்டு இன்னும் சற்று நேரத்தில் ஆர்ப்பாட்டம் தொடங்க இருக்கிறது. அனைவரும் ஒன்று கூடி தமிழ் மக்களுக்கு நீதி கேட்போம், ஈழ மக்களுக்கு நீதி கேட்போம், மனித படுகொலைக்கு நீதி கேட்போம். அனைவரும் வாருங்கள். இன்னும் சற்று நேரத்தில் ஆர்ப்பாட்டம் தொடங்க இருக்கிறது. எங்கு வேண்டுமானாலும் மனித எலும்புக்கூடுகள், எங்கு வேண்டுமானாலும் பச்சிளம் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், பள்ளிக்கு போய் வந்த மாணவர்களின் எலும்புக்கூடுகள் புத்தக பையோடு கிடக்கிறது. ஐயையோ! நீதி வேண்டும், நீதி வேண்டும். செம்மணி படுகொலை படுகொலைக்கு, செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஈழ மண்ணில் தமிழர்களை, ஈழ மண்ணில் தமிழர்களை புதைத்தாய், ஈழ மண்ணில் தமிழர்களை புதைத்தாய், ஈழ மண்ணை எங்கே புதைப்பாய்? ஈழ மண்ணில் தமிழர்களை புதைத்தாய், ஈழ மண்ணை எங்கே புதைப்பாய்? அறிவித்திடு, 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 அறிவித்திடு. ராஜபக்சவை, ராஜபக்சாவை போர் குற்றவாளியாக அறிவித்திடு. மண்டையோடுகள், மண்டையோடுகள், ஈழத் தமிழர்கள் மண்டையோடுகள்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு, செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், ஈழ தமிழர் மண்டை ஓடுகள், ஈழ தமிழர் மண்டை ஓடுகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், ஈழம் முழுவதும் மனித எலும்புகள், ஈழம் முழுவதும் மனித எலும்புகள், ஈழம் முழுவதும் மனித எலும்புகள். சர்வதேச சமூகமே, சர்வதேச சமூகமே, சர்வதேச சமூகமே, நீதி வழங்கு, நீதி வழங்கு. சர்வதேச சமூகமே, தண்டித்திடு, தண்டித்திடு. சிங்கள அரசை தண்டித்திடு, சிங்கள அரசை தண்டித்திடு. நீதி வேண்டும், நீதி வேண்டும். செம்மணிக்கு நீதி வேண்டும். மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், ஈழத் தமிழர் மண்டை ஓடுகள், ஈழத் தமிழர் மண்டை ஓடுகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், ஈழத் தமிழர் மனித எலும்புகள், ஈழம் முழுவதும் மனித எலும்புகள். நீதி வழங்கிடு, நீதி வழங்கிடு. சர்வதேச சமூகமே, சர்வதேச சமூகமே, செம்மணி புதைகுழிக்கு, செம்மணி புதைகுழிக்கு நீதி வழங்கிடு, நீதி வழங்கிடு. ஐநா மன்றமே, ஐநா மன்றமே, ஐநா மன்றமே, ஐநா மன்றமே, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. செம்மணி புதைகுழிக்கு விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. தொடருது, தொடருது, ஈழத்தில் தொடருது. ராணுவ அடக்குமுறை தொடருது, ராணுவ அடக்குமுறை தொடருது, ஈழத்தில் தொடருது, ஈழத்தில் தொடருது. இந்திய அரசே, இந்திய அரசே, பொருளாதார தடை விதித்திடு, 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 பொருளாதார தடை விதித்திடு. இலங்கை மீது விதித்திடு, இலங்கை மீது விதித்திடு. நீதி வழங்கு, நீதி வழங்கு, செம்மணிக்கு நீதி வழங்கு, செம்மணிக்கு நீதி வழங்கு. மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், ஈழம் முழுவதும் மண்டை ஓடுகள், ஈழம் முழுவதும் மண்டை ஓடுகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், ஈழத் தமிழர் எலும்புகள், ஈழத் தமிழர் எலும்புகள், ஈழம் முழுவதும் எலும்புகள். நீதி வழங்கு, நீதி வழங்கு. தோன்ற தோழர் செம்மொழிக்கு நீதி, செம்மணிக்கு, செம்மணிக்கு நீதி வழங்கு, செம்மணிக்கு நீதி வழங்கு, செம்மதி மணிக்கு நீதி வழங்கு.
என ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஈழமண்ணிலே காணாமல் போக தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டவர்கள், தனது சொந்தங்களை தேடியவர்களும் காணாமல் போக மிகப்பெரிய அதிர்ச்சியாக கடந்த மாதத்தில் லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்களின் எலும்புக்கூடுகள், அதுவும் பிஞ்சு குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் பச்சிளம் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், அதுவும் பள்ளி பையோடு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பெண்மணி தனது குழந்தையோடு புதைக்கப்பட்டிருக்கிறார். இப்படியாக போர் விதிகளை மீறியும் பல நாட்டு ராணுவத்திடம் உதவியுடையும் அங்கே ராணுவத்தை கொன்றொழித்த இந்த சிங்கள பேரினவாதம் அப்பாவி தமிழர்களை பல லட்சம் பேரை உயிரோடு புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிற இந்த செய்தியை உடனடியாக ஐநா மன்றம் ராஜபக்சேவை குற்றவாளியாக அறிவித்து.
தமிழீழத்தில் முப்பதாண்டு காலமாக சிங்கள பேரினவாதம் நடத்திய பயங்கரவாதத்தில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த போரிலே ராஜபக்சே நடத்திய கொடூரமான முள்ளிவாய்க்கால் போரின் போது ஆயிரக்கணக்கான பேர் ஒரே நாளிலே கொன்றளிக்கப்பட்டார்கள், காணாமல் போனார்கள். காணாமல் போனவர்களை தேடித் தர வேண்டும் என்று ஈழத் தமிழர்கள் தன்னுடைய கணவனை தேடித்தாருங்கள், தன்னுடைய தந்தையை தேடித்தாருங்கள், தன்னுடைய குழந்தையை தேடித்தாருங்கள் என்று ஐநா மன்றத்திலே முற்று ஐநா மன்றத்திலே முறையிட்டார்கள். ஆனால் இதுவரை உலக சமூகம் கண்டுகொள்ளாத நேரத்தில் தற்போது ஈழத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்திலே செம்மணி பகுதியிலே தோண்ட தோண்ட புதைகுழிகளாக நூற்றுக்கணக்கிலே எலும்பு கூடுகள், மனித எலும்பு கூடுகள், குழந்தைகள் எலும்பு கூடுகள், பள்ளி மாணவர்கள் எலும்பு கூடுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. பள்ளி மாணவர் பள்ளிக்கு செல்கின்ற மாணவன் பள்ளிக்கு செல்லக்கூடிய புத்தக பையோடு புதைக்கப்பட்டிருக்கின்றான். குழந்தை, பால் குடிக்கின்ற குழந்தை பால் பாட்டிலோடு புதை புதைக்கப்பட்டிருக்கின்றது. அது எல்லாம் இப்போது செம்மணி புதைகுழியிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இப்படி தொடர்ந்து எலும்புக்கூடுகளாக ஈழம் முழுவதும் வந்து கொண்டிருக்கக்கூடிய கொடூரமான நிலையில் இதற்கு சர்வதேச சமூகம் அந்த கொடூரத்தை விசாரிக்க வேண்டும், தமிழர்களுக்கு நீதி வழங்க வேண்டும். இந்த கொடூரத்தை செய்த ராஜபக்சேவுக்கும் சிங்கள அரசுக்கும் தண்டிக்கப்பட வேண்டும். ராஜபக்சே போர்க்குற்றவாளி என்று சொல்லி அந்த ஐநா மன்றம் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஈழத் தமிழர்கள் இன்னும் அவர்கள் நிம்மதியாக வாழவில்லை. அந்த இலங்கை ராணுவம் இன்னும் ஈழத்தமிழர்களை அடக்குமுறை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இறந்து போனவர்களுடைய, காணாமல் போனவர்களுடைய எலும்புக்கூடுகளாக வந்து கொண்டிருக்கின்ற அந்த வேதனையான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. சர்வதேச சமூகம் உடனடியாக இதன் மீது கவனம் செலுத்த வேண்டும், விசாரிக்க வேண்டும், அவர்களை போர்க்குற்றவாளியாக அறிவித்து தண்டிக்கப்பட வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். செம்மணி புதைகுழிக்கு, செம்மணி புதைகுழிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், மண்டை ஓடுகள், ஈழத் தமிழர் மண்டை ஓடுகள், ஈழத் தமிழர் மண்டை ஓடுகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், மனித எலும்புகள், ஈழம் முழுவதும் மனித எலும்புகள், ஈழம் முழுவதும் மனித எலும்புகள், ஈழம் முழுவதும் மனித எலும்புகள். ஈழ மண்ணில் தமிழர்களை புதைத்தாய், ஈழ மண்ணில் தமிழர்களை புதைத்தாய், புதைத்தாய். ஈழ மண்ணை எங்கே புதைப்பாய், புதைப்பாய். ஈழ மண்ணில் தமிழர்களை புதைத்தாய், புதைத்தாய். ஈழ மண்ணை எங்கே புதைப்பாய், புதைப்பாய். சர்வதேச சமூகமே, சர்வதேச சமூகமே, தண்டித்திடு, தண்டித்திடு, சிங்கள அரசை தண்டித்திடு. நீதி வழங்கு, நீதி வழங்கு. சர்வதேச சமூகமே, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு.
ஐநா மன்றமே, விசாரணை நடத்திடு, விசாரணை நடத்திடு. செம்மணி புதைகுழிக்கு நீதி விசாரணை நடத்திடு, நீதி விசாரணை நடத்திடு. தொடருது, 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 தொடருது. ராணுவ அடக்குமுறை தொடருது, ராணுவ அடக்குமுறை தொடருது, ஈழத்தில் தொடருது.
இத்தகைய கொடூரங்களுக்கு ஐநா மன்றமே நீதி வழங்கு. ஈழத்தமிழர்களின் படுகொலை செய்த சிங்கள அரசை குற்றவாளியாக்கு என்று கோரி நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் முதலாவதாக மே தமிழ் மே பதினேழு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் ஜீவா அவர்களை நீதி கேட்டு கண்டன உரை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.